இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. உயர்தர பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு பணிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். மீண்டும் மண் சரிவு அபாயம், வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள். நாளுக்கு நாள் உயர்வடையும் பலி எண்ணிக்கை, பலர் காணாமல் போயுள்ளதாக தகவல். வட அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். துல்லியமான தரவுகளையே பொருளாதார முடிவுக்கு அடிப்படை, ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. நாட்டின் நிர்வாக அதிகாரத்தை கையாளும் JVP Ranil குற்றச்சாட்டு. ஜனாதிபதியை பாராட்டிய சாமர சம்பத் MP. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க விசேட ஆபரேஷன், மீன்பிடி அமைச்சர் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மாத்தளை மாவட்டத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி முடிந்தவரை பாடசாலை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்து மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளில் மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கல்வி கற்பதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு கல்வி அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகள் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக மாத்தளை மாவட்டத்தில் 11 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 5501 குடும்பங்களைச் சேர்ந்த 11,804 பேர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் இயங்கும் 44 பாதுகாப்பு மையங்களில் 4113 பேர் தங்கியுள்ள நிலையில் 119 வீடுகள் முழுமையாகவும் 2618 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த உயர்தர பரீட்சையில் முதல்கட்ட விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். விடைத்தாள் மதிப்பீட்டின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 27ஆம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சையில் மீதமுள்ள பாடங்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்தில் நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மண் சரிவு அபாயம் காரணமாக ருவன்வெல்ல ரத்தாகல பகுதி மற்றும் ஹட்டன் உள்ளிட்ட ரோசெல்ல மாணிக்காவத்த பிரதேசத்தில் உள்ள குடும்பங்களை வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன்படி ருவன்வெல்ல ரத்தாகல பகுதியில் உள்ள 11 குடும்பங்களை ரத்தாகல ஆரம்ப பாடசாலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வட்டவல ரோசல்ல மாணிக்காவத்த பகுதியில் உள்ள 13 குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேரை அப்பகுதியிலிருந்து வெளியேற்ற வெலியோயா தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு அனுப்ப நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது தொடர்மழை நிலைமை நிலவி வருவதால் சில பிரதேசங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் நாட்களில் வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளிப்படும் அறிவித்தல்களை பின்பற்றுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்த பேரிடர் நிலைமை காரணமாக ஏற்பட்ட இறப்புகளின் எண்ணிக்கை 627ஆக உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 190 பேர் இதுவரை காணவில்லை எனவும் 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 21,79,138 பேர் மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பேரிடர் மேலாண்மை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிகபட்சமாக கேண்டி மாவட்டத்தில் 232 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையில் நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேரும், பதுளை மாவட்டத்தில் 90 பேரும், குருநாகலில் 61 பேரும், கேகாலை மாவட்டத்தில் 32 பேரும், புத்தளத்தில் 35 பேரும், மாத்தளை மாவட்டத்தில் 28 பேரும் உயிரிழந்துள்ளனர். 27,663 குடும்பங்களைச் சேர்ந்த 89,857 நபர்கள் இன்னும் தங்குமிடங்களில் தங்கியிருப்பதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வட அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்துக்கு நடுவே அமைந்துள்ள யுகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7 மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலாஸ்கா மற்றும் கனடாவில் யுகோன் பிரதேசத்தில் எல்லையில் உள்ள இப்பிராந்தியத்தில் கடந்த 24 மணி நேரத்துக்குள் பல சிறியளவான தொடர்ச்சியான நிலநடுக்கங்களுக்கு மத்தியில் இந்த பாரிய நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் அங்குள்ள கட்டிடங்கள் குலுங்கியுள்ளன. இதனால் மக்கள் பெரும் அச்சத்தில் வீதிகளில் தஞ்சம் அடைந்து வந்தனர். நிலநடுக்கத்தின் மையப்பகுதியில் அலாஸ்காவில் ஜூனோவிற்கு வடக்கே சுமார் 370 கிலோமீட்டர் தொலைவிலும், யுகோனில் உள்ள ஒயிட்ஸ்காட்கு மேற்கே சுமார் 250 கிலோமீட்டர் தொலைவிலும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் சுமார் 6 கடல் மைல் அல்லது 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இது தரைமட்டத்தில் மிக அருகில் உணரப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் தேசிய வானிலை மையமும் எந்த சுனாமி எச்சரிக்கையினையும் விடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகள் மிகவும் முக்கியம் என ஜனாதிபதி anura kumara dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்.
அனர்த்தத்தால் சேதமடைந்த பயிர்நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கும் பணியை டிசம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் முடிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இழப்பீட்டுத் தொகையை மிகவும் தகுதியானவர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் துல்லியமான தரவுகளை வேறுபடுத்தி கண்டறியுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் அரிசி மேலதிக கையிருப்பு இருப்பதாக விவசாய திணைக்கள தரவுகளை வழங்கிய போதிலும் அரிசி பற்றாக்குறையை எதிர்நோக்க நேரிட்டதை ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் சுமார் 500 குடும்பங்கள் ஒரு வாரமாக குடிநீர் இல்லாமல் இருப்பது தொடர்பில் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்திய ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களையும் ஒருங்கிணைந்து தற்போது தடைகளை நீக்கி மக்களுக்கு உடனடியாக நீர் விநியோகத்தை வழங்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டிற்கான தீர்மானத்தை எடுக்கும் அதிகாரத்தை JVP தலைமையகமான பொலவத்தை அலுவலகத்தில் இருந்து நீக்கி மீண்டும் அதனை நாடாளுமன்றத்துக்கு கொண்டுவர உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழுவால் நாட்டின் நிர்வாகம் அதிகாரத்தை கையாள இடமளிக்க முடியாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு 7இல் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியில் அரசியல் குழுவால் தான் தற்போது நாட்டின் நிதி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகங்களும் தீர்மானிக்கப்படுகின்றது. இதனை அனுமதிக்க முடியாது. நாடாளுமன்ற அதிகாரத்தை இழிவுபடுத்தும் இத்தகைய செயல்பாடுகளை தடுக்க எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். டித்வா சூறாவளி அழிவுகளில் இருந்து மீள அரசாங்கத்துக்கு அனுபவம் குறைவாகவே உள்ளது. எனவே பேரிடர் மேலாண்மை மற்றும் புனரமைப்புக்கான கண்காணிப்பு குழுவை நாடாளுமன்றத்தில் நியமிப்பது பொருத்தமானது. அதன் தலைமை பதவியை அனுபவம் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வகிப்பது வேண்டும். புனரமைப்புக்கு வழிகாட்டுவதற்காக அனைத்து மத மற்றும் அரசியல் தலைவர்கள் உட்பட பல்வேறு துறைகளில் முன்னணி வகிக்கும் பிரமுகர்களை கொண்ட ஒரு சிறப்பு குழு நியமிக்க வேண்டும். இந்த குழுவின் முதல் கூட்டத்துக்கு நாட்டின் 4 மகாநாயக்க தேரர்கள் தலைமை தாங்கினால் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். ஏனைய பிரதான மத தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் பொது சமூகத்தில் ஒரு நல்ல நிலைப்பாடு உருவாகும். பேரிடருக்கு பிறகு 28ஆம் தேதி அன்று விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டதால் பேரிடர் பணிகளை ஒப்படைக்கப்பட்டு அனைத்து திணைக்களங்கள், அரசு பிரிவுகள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் செயலாற்றியவர்களாகிவிட்டனர். நாடாளுமன்ற அமைச்சரவை மற்றும் அனைத்து முகாமைத்துவ நிலையம் ஆகியவற்றை தவிர்த்துவிட்டு உதவிகளை வழங்குவதில் அரசியல் மயமாக்கலை செய்ய முயற்சிக்கின்றது. மற்றொரு சமாந்தரமான நிவாரண நிதியை நிறுவியும் உள்ளது. இந்த அழிவை எதிர்கொள்ள அரசாங்கத்திடம் ஒரு வியூகம் இல்லை என்பதே யதார்த்தமான உண்மையாகும். இன்னும் யார் இறந்தார்கள், யார் காணாமல் போனார்கள் என்று கூட முழுமையாக கண்டறியப்படவில்லை என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவுக்கு பின்னர் மக்கள் ஏற்படுத்திக் கொண்ட நல்ல அரசாங்கம் இது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் உரை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்த கருத்துக்கள் மற்றும் நிவாரணங்கள் குறிப்பிட்டபடி வழங்க வேண்டும். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களும் எதிர்பாராத நிவாரணங்களை ஜனாதிபதி கொடுப்பதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்கள் வாக்களித்து மக்களுக்கான அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டுள்ளனர். நாம் அதை பாராட்டுகின்றோம். நான் பிரதிநிதித்துவம் செய்து பதுளை மாவட்டமே அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதியாகும். அவர்களுக்கு ஜனாதிபதி அறிவித்த நிவாரணங்கள் அவர்களின் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்ப போதுமானதாக இருக்கும் என நினைக்கின்றேன். அரசாங்கத்தின் நல்ல திட்டங்களையும் மக்களுக்கான சரியான நிவாரண நடவடிக்கைகளையும் நாங்கள் கட்டாயம் பாராட்டுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த எமது மீனவர்களும் அமைச்சும் இணைந்து விசேட ஆபரேஷன் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பெரும் வெள்ள அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த அனர்த்தத்தால் எமது மீனவர்களும் மோசமாக பாதிப்பு அடைகின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியா ஒருபுறம் மனிதாபிமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது என ஆறுதலை தருகின்றது. மறுபுறத்தில் இடர்நிலையை கவனத்தில் கொள்ளாது இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எமது கடற்பகுதிக்குள் பிரவேசித்து எமது கடல் வளங்களை சூறையாடி செல்கின்றார்கள். இது நியாயமான ஒரு செயல்பாடு அல்ல. இது குறித்து நாங்கள் பல தடவைகள் பல தரப்புகளிடம் பேசிவிட்டோம். ஆனால் ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. மாறாக இந்திய மீனவர்களின் அத்துமீறல் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. தொப்புள்கொடி உறவு என்கின்றார்கள். ஆனால் அந்த தொப்புள்கொடி உறவுகளின் வளங்களை அள்ளிச் செல்வது சரியானதா? தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த விடயத்தில் பொறுப்புடன் நடந்து எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இந்த விடயத்தில் அதிக அக்கறை செலுத்தி எமது கடல் வளம் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய தமிழக அரசுடன் பேச வேண்டும். இவ்வாறு இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடரும் பட்சத்தில் அதனை தடுப்பதற்கு எமது மீனவர்களும் அமைச்சும் இணைந்து விசேட ஆபரேஷன் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. உயர்தர பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு பணிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். மீண்டும் மண் சரிவு அபாயம், வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள். நாளுக்கு நாள் உயர்வடையும் பலி எண்ணிக்கை, பலர் காணாமல் போயுள்ளதாக தகவல். வட அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். துல்லியமான தரவுகளையே பொருளாதார முடிவுக்கு அடிப்படை, ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. நாட்டின் நிர்வாக அதிகாரத்தை கையாளும் JVP Ranil குற்றச்சாட்டு. ஜனாதிபதியை பாராட்டிய சாமர சம்பத் MP. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க விசேட ஆபரேஷன், மீன்பிடி அமைச்சர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.